மீனராசிக்காரவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. குரு பகவானை ராசி அதிபதியாக வந்து கொண்டவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு பொறுமையாக வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்க. மீன ராசிக்காரவங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே இருக்குது. பூ போல் மனசு கொண்டவங்க, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டத்தை வெளிக்காட்டிக்கக்கூடிய கூடாதவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் வந்து கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்கிறவங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். மீனராசிக்காரவங்க பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் கஷ்டம் இருக்கிறதா ஏன் எல்லா ராசியும் தானா கஷ்டப்படுறாங்க அப்படின்னா மற்ற ராசிகளை விட மீனராசிக்காரவங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. மீனராசிக்காரவங்க வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் ஒரு பிரச்சனை தினந்தோறும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு பிரச்சனை உங்களை தானாக தேடி வரும். ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி மீனராசிக்காரவங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? மீனராசிக்காரவங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்சம் வந்து நாள் இருந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிறது மீனராசிக்காரவங்க இருக்கீங்க. நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஒரு சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. மீனராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மீனராசிக்காரவங்க சொந்த பந்தத்தை இழந்திருப்பீங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறேன்னு இருக்குது. உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. இவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணமே சுத்தமாக போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்கு அவமானத்திற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணுறாங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள், எனக்கு என்ன அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க நீங்கள். என்றைக்குமே மற்றவங்கள நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். விட்டு கொடுத்து கொடுத்து வாழ்க்கையை ஓட்டுறீங்க. மற்றவங்களுக்கு எடுத்து கொடுத்து சிவந்த கைகள் உங்களுடைய கைகளுங்க.
வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நம்ம கெட்ட விஷயத்தை எல்லாம் விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரவங்களுக்கு எப்பேற்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது மீனராசியோட முதல் மாற்றமே. நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருக்கீங்க. மீண்டும் வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. ஒரு வீட்டில் நீங்கள் மீனராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டை மொத்த கஷ்டத்தையும் ஏற்றுக்குவீங்க. இனிமேலும் மீனராசிக்காரங்களை எதிர்த்தவங்களுக்கு அழிவு காலம்தான். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறத தினம் கஷ்டப்பட்டு ஒழிக்கக்கூடியவங்க வந்து இந்த வரக்கூடிய ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பயிற்சி. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா சுக்கிர பயிற்சி மூலமாக ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பறக்கிறதுனா அவனை பார்க்கறதுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீனராசிக்காரவங்க வரக்கூடிய ஒரு ஆறு மாதத்துக்கு அப்படிங்கிறது தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பெயர்ச்சி மூலமாக சனி பகவான் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் வந்துட்டார். ஏகப்பட்ட பிரச்சனை வந்துட்டு இருக்குது. நிறைய கஷ்டங்கள் ஏற்கனவே கடந்த ரெண்டு மூணு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டப்பட்டுட்டு வந்திருக்கீங்க. நாங்கள் என்ன தான் பண்ணுறது, முன்னேறலாமா வேணாமா அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு சுக்கிர பயிற்சி மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் பயிற்சியோட முழு பலன்களுமே உங்களுக்கு கிடைக்கிறதுனால ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் சம்மந்தமே இல்லையா இல்லாமல் வேலையை செஞ்சுட்டே இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப நீங்கள் எந்த ஜாப் ட்ரை பண்ணாலும் சரிங்க, வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸ் ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருந்த நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகள் எல்லாமே சேரும். ராகுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி மற்ற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது பிரச்சனையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்தீங்க. சொந்த கம்பெனியாக நினச்சி வேலையெல்லாமே கிடைக்கும்போது இதை பார்த்து ரொம்பவும் மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு மு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது.
மதிப்பு மரியாதை கூட போகுது. அந்தஸ்தில் நீங்கள் உயர போகிறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் பகைகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் தீரும். முடக்க கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கள் விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரவங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது துன்பத்தையுமே அதிகமாக சந்திச்சிங்க. ஏன்னா ஆண்களுக்கு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தி ஏழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமண நிலையை அடையாமல் மீனராசிக்காரவங்க நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட சொந் உங்களுக்கு திருமணம் நின்றும். இந்த மாதிரியாக இருக்கிறவங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் வந்து வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எண்ணத்தில் இருக்கிறீங்க. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி, ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சொசைட்டியில் சிங்கிள் பேரண்ட்டாக வந்து சர்வே பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு துணை அமையுங்கிறது நிச்சயமாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, கும்பிடாத கோவில் கிடையாதுன்னு இருந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடியெடுத்து வைக்கும்போது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கெ கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையாக இந்த காதலில் மீனராசிக்காரவங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய சிக்கலையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் தான் அதிகமான பிரேக்கப் ஆகிருக்கும். இல்லை இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு காதலை வந்து கண்டிப்பாக வந்து கை கொடுக்கும். வீட்டில் போய் நீங்கள் சொன்னாலும் அவங்களே முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் நடக்கலைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வந்து ஆரம்பிப்பீங்க. வீடு கட்டுறது, திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லாம் நடக்கும். அரசு வேலையோ தனியார் வேலையோ எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்காக பலன்கள் கிடைக்கும். சேமிப்பு உயரும். இதன் மூலம் கடந்த காலகட்டங்களில் நிறைய கடனில் இருந்த மீனராசிக்காரவங்க தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்கள் அடியெடுத்து வைக்கிறதுக்குள்ளே கடனை கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரவங்களுமே பார்த்தீங்கன்னா, என்னடா நம்ம கூடவே இருந்தவன் திடீர்னு வந்து பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை செலுத்த உங்களுடைய உங்களை புதிய நபர்கள் மூலமாக நிறைய பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுங்க. அந்த பட்சத்தில் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை கண்டிப்பாக தலைகீழாக மாற்றக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அதனால் மீனராசிக்காரவங்க வந்து நிச்சயமாக வந்து கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கலந்தாலோசித்து தான் எந்த ஒரு முடிவுகளுமே எடுக்கணும். ஒரு செயலை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். நிச்சயமாக உங்களுக்கு அது வெற்றியை தரும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றமும் கிடையாதுங்க.